Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில joint saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் சில அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதலாக பார்க்குறது இந்த மாதிரி டோலா பட்டோலா சில்க், அப்புறம் சில ஆர்கன்சா சாரீஸ் பார்க்க போகிறோம். இன்னும் சில பெட்டரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இது பாருங்க, இது எல்லாமே டோலா பட்டோலா சில்க். இது ஹைலைட் வீடியோ. வீடியோக்குள்ள நம்ம உங்களுக்கு ஃபுல் வியூ வித் பல்லுவோட ப்ளவுஸோட காமிச்சிருக்கோம். எல்லாமே இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்ட் பல்லு ப்ளவுஸோட வந்துடுது. இது ஆர்கான்சா சாரீஸுங்க. ஆர்கான்சா சாரீஸ்லாம் நிறைய பேர் ரீஸ்டாக் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. ஸோ போட்டாச்சுங்க. ஒன்று ஒன்று பாருங்கள், கலர் ஷேட்ஸ் எவ்வளோ பெட்டராக இருக்குன்னு. இது ஜஸ்ட் உங்களுக்கு ஸ்பீடாக தான் இருக்கும். வீடியோக்குள்ள உங்களுக்கு எலாபரேட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இது ஒரு பியூர் ஜார்ஜெட் மாதிரியான மெட்டீரியல். கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு சாரீஸ்க்காக இருக்கட்டும், ட்ரெஸ் மெட்டீரியலுக்காக இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ்ங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்து எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
அப்புறம் முதலாவதாக பார்க்குறது சில டோலா பட்டோலா சில்க்குங்க. நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்.
பாருங்க, டோலா பட்டோலா சில்க் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துருது. கோட் நம்பர் 1. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பார்டர்லைன் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. டோலா பட்டோலா அப்படின்னாலே உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் தான் வரும். டோலா சில்க்ன்றது ஜரி பார்டர், டோலா பட்டோலா அப்படிங்கிறது அதே ஃபாயில் பிரிண்ட். ஜரி பார்டர் வரப்ப கூட உங்களுக்கு சாரீஸ் வந்து கொஞ்சம் வெயிட்டா இருக்கும். இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் வரப்ப உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸா இருக்கும். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துருது. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் 299க்கு. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அட்ராக்டிவான கலர் ஷேட்ஸ் வித் கான்ட்ராஸ்ட் பல்லுவோட, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட, பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்டோட, அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துருது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ரகரகமா விதவிதமா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. இது பிளவுஸ், பாடி நல்ல ஒரு போச்சம்பள்ளி பேட்டர்ன்ல இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ், இந்த மாதிரியான எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. பிளவுஸ், பாடி, உங்களுக்கு என்ன மாதிரியான கலர் ஷேட்ஸ் வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதில் கொடுத்துருக்க பேட்டர்னுக்கும் ஃபாயில் பிரிண்ட்டுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பட்டோலா சில்க்ல பெரும்பாலும் உங்களுக்கு இந்த மாதிரி உருவம் வச்சு தான் வரும். ஸோ நீங்க வீடியோல பாக்குறப்பவே உங்களுக்கே தெரியும். இது பிளவுஸ். இந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதில் கொடுத்துருக்க கிளி உருவத்துக்கும் அழகா இருக்கு. எல்லாமே கலர் ஷேட்ஸ் ரொம்ப ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸுங்க. இது பிளவுஸ். ஃபாயில் பிரிண்ட்ஸ்னாலே போகுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேத்துக்கு ஒரு கவலை இருக்கும். அப்படிலாம் உடனே போகாதுங்க. இது பிளவுஸ், பாடி. எப்படியா இருந்தாலும் நம்ம ஃபாயில் பிரிண்ட் வந்து போகவே போகாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு 100 வாஷ்க்கு அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா போக தான் செய்யும். பட் அந்த அளவுக்கு உங்களுக்கு லைஃப் இருக்குல்ல. இது பல்லு. இப்போ யூஸ்வலா டோலா சில்க்கு நீங்க மார்க்கெட்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ 550ல இருந்தெல்லாம் கூட ஸ்டார்ட் ஆயிடுது. அதாவது ஃபுல் சாரீஸ். பட் அதாவது நம்ம ஜாயிண்ட் சாரில கொடுக்குறது எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டியான சாரீஸ், பிராண்டடான ஐட்டம். இது பிளவுஸ். சில்கா இருந்தாலும் நம்ம கொடுக்குற சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு மார்க்கெட் பிரைஸ் 900க்கு மேல இருக்கும். பட் எடுக்கணும்னா உங்களுக்கு ஒரு 550ல இருந்தே கூட டோலா சாரீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது பல்லு, பாடி. பட் இந்த பட்டோலா சில்க் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 1600க்கு மேலதான் உங்களுக்கு ஸ்டார்டிங் பிரைஸே. இது பிளவுஸ். ஜரி பார்டர் உள்ள சாரீஸை ஒரு 550ல இருந்தே பர்ச்சேஸ் பண்றீங்க. பட் அதே இந்த ஃபாயில் பிரிண்ட்டுக்கு 1600க்கு மேலதான் பர்ச்சேஸ் பண்றாங்க. ஸோ அவங்கள யோசிக்க மாட்டாங்களா ஃபாயில் பிரிண்ட் போகுமான்னு? ஏன்னா போகாது அப்படிங்கிறதுனாலதான் அவங்க பர்ச்சேஸ் பண்றாங்க. ஒரு 1600 ரூபாய்க்கே கண்ணை மூடிட்டு ஒருத்தவங்க பர்ச்சேஸ் பண்றாங்க அப்படிங்கிறதுல நம்ம ஒரு 299க்கு தாராளமா பர்ச்சேஸ் பண்ணலாம். இது பிளவுஸ், பாடி, நல்ல ஒரு Pochampally pattern, contrast border, contrast blouse.
இந்த மாதிரியான கலர் ஷேட்ஸ்லாம் கிடைக்கிறதே கஷ்டங்க. அதுல இந்த மாதிரி கிளி மாதிரியான உருவம் வர்றப்போ ரொம்ப நல்லா இருக்கு. பிளவுஸ் எல்லாமே பாருங்க, இந்த மாதிரி நல்ல ஒரு லாங் பார்டர், அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ் அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே நீங்க இந்த மாதிரி ப்ளீட் எடுத்து வியர் பண்றப்ப வேற லெவல்ல இருக்கும். பிளவுஸ், பல்லு, நல்ல சாரி கலருக்கு ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, இது பிளவுஸ், பாடி எல்லாமே நீங்க வியர் பண்ணிருக்கிறதுல இந்த மாதிரியான ஒரு லுக்ல தான் இருக்கும். அதுவும் எங்கேயுமே நீங்க இந்த மாதிரி வித் பல்லுவோட வித் பிளவுஸோட பார்க்க முடியாது. நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு வித் பல்லுவோட நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்டோட வித் பிளவுஸோட வந்துடுது. ஒவ்வொரு சாரியும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ், அந்த சாரி கலருக்கும் நல்ல ஒரு டபுள் லேயர் பார்டருக்கும் அழகா இருக்கு. மாதிரியான கலர் ஷேட்ஸ் எல்லாம் நமக்கு கிடைக்கிறதே பெரிய விஷயம். நல்ல இந்த மாதிரி ஜோடி கிளியா கொடுத்துருக்காங்க. பிளவுஸ், பாடி, நல்ல ஒரு ரேரான கலர் ஷேட் கிடைக்கிறவங்களுக்கு லக்குன்னு தான் சொல்லலாம். நல்ல ஒரு போச்சம்பள்ளி பேட்டர்ன், பல்லு, பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு பாந்தனி பிளவுஸ், நல்ல ஒரு லாங் பார்டர், பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிலையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இது பிளவுஸ். ஸோ எல்லாமே வியர் பண்ணிருக்கிறதுல எவ்வளவு அழகா இருக்கும்னு பாருங்க. இதெல்லாம் நல்ல ஒரு ரேரான கலர் ஷேடுங்க. எப்போ நம்ம போட்டாலும் உடனே சேல் ஆகக்கூடிய சாரி. பல்லு, பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட். வியர் பண்ணீங்கன்னா அட்டகாசமான ஒரு லுக் கிடைக்கும். இந்த பட்டோலா சில்க் எல்லாமே இந்த மாதிரி பெரும்பாலும் போச்சம்பள்ளி பேட்டர்ன்ல வர்றதுனால பெரும்பாலும் உங்களுக்கு உருவம் இருக்க தான் செய்யும். இது பல்லு, அதாவது கிளியரான உருவம் இல்லை. இது பாருங்க, உங்களுக்கு கிளியரான உருவம் இல்லை, ஆனாலும் அதுல இருக்கிறது வந்து அந்த யானைக்கு மேல நம்ம இது வச்சு அம்பாரி வச்சிருக்க மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு உருவம் இருக்க தான் செய்யும் இதுல பெரும்பாலும். இது பிளவுஸ், பாடி, அந்த கலர் ஷேட் பாருங்க. அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதுக்கேற்ற கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் வியர் பண்ணீங்கன்னா அட்டகாசமா இருக்கும். எப்படி அடிதூளா இருக்குன்னு பாருங்க. நீங்க எங்கேயுமே அவ்வளவா பார்க்க முடியாத ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ் தான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வித் பல்லுவோட, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட, கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட. இந்த இருக்குல்ல எல்லாம் ஃப்ரண்ட் சைடுல பிளவுஸ் தான் நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட்ஸும் இருக்கு. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இதான் ஒரு பார்டர், பெரிய பார்டர் வேணுன்றவங்க பெரிய பார்டர் எடுத்துக்கோங்க, சின்ன பார்டர் வேணுன்றவங்க சின்ன பார்டர் எடுத்துக்கோங்க. அந்த பிளவுஸோட வியர் பண்றப்ப எவ்வளவு அழகா இருக்கும்னு நினைச்சு பாருங்க. இது பாருங்க, அதுலயே இன்னொரு கலர் பிளவுஸ், பல்லு இந்த மாதிரி வித் பல்லுவோட வித் பிளவுஸோட அந்த சாரீஸை வியர் பண்றப்ப எவ்வளவு அழகா இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பிளவுஸ். ஒவ்வொரு சாரீஸா தனியா இமேஜின் பண்ணி பாருங்க, இப்படி நீங்க வியர் பண்ணீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கும்னு. உங்களுக்கு என்ன சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் ஸ்கிரீன்ஷாட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இது பிளவுஸ், பாடி. ஸ்கிரீன்ஷாட்ஸ் எடுத்த சாரீலாம் ஃபைனலா ஒரு லுக் பாருங்க. அதுல எதெல்லாம் பிடிச்சிருக்கோ எங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. அதுல எதெல்லாம் அவைலபிள் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். இது பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி. நாங்கள் அவைலபிள்னு சொன்ன சாரில உங்களுக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கோ நீங்க அதெல்லாம் புக் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ். எப்பவுமே வீடியோவை இமீடியட்டா பாருங்க. நாங்கள் வீடியோ போட்டோம் அப்படின்னா போட்ட உடனே பாருங்க. பல்லு அவைலபிள்னு சொன்னா இமீடியட்டாவே பே பண்ணுங்க. நீங்க டிலே பண்ண பண்ணா அந்த சைஸ் வந்து சேல் ஆயிடும். இது பிளவுஸ் பாருங்க, எவ்வளவு ஒரு பெட்டரான கலர் ஷேட் அப்படின்னு. இதெல்லாம் பாருங்க, ஒரு 2000 ருபீஸ்க்கு மேல ஒர்த்துள்ள சில்க் சாரி, பட்டோலா சில்க். அப்படி உள்ள சாரி உங்களுக்கு உங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா 299க்கு கிடைச்சிடுது. இது பல்லு, பாடி. 1600ல இருந்து ஒரு 2000 ருபீஸ் வரைக்கும் ஒர்த்துள்ள சாரி உங்களுக்கு ஜஸ்ட் 299க்கு கிடைச்சிடுது. பல்லு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு double layer border, blouse, body. ஒரு ரேரான கலர் ஷேட், நல்ல ஒரு பீகாக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் கான்ட்ராஸ்ட் பல்லுக்கும் அதுக்கேற்ற கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் வேற லெவல்ல இருக்கு. இந்த மாதிரி எங்கேயுமே நீங்க வித் பல்லுவோட வித் பிளவுஸோட எதிர்பார்க்க முடியாது. நம்ம 19 ரேட் கூடைனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஓரளவுக்காவது வித் பல்லுவோட வித் பிளவுஸோட வேணும் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்றது. பல்லு, பாடி, பிளவுஸ். நம்ம சாரீஸ் தான் உங்களுக்கு 100க்கு 100% பிளவுஸ் இருக்கும். பல்லு இந்த மாதிரி வர வேண்டிய சாரிகளுக்கு வந்துடும். ஏதோ ஒரு சில சாரீஸ்ல இல்லைன்னா இல்லைதான், அது நம்ம வீடியோலயே உங்களுக்கு காமிச்சிருக்கோம். பல்லுன்னு சொல்லியிருந்தோம்னா அதுல பல்லு இருக்கும், சொல்லலைன்னா அதுல பல்லு இல்லை. இது பிளவுஸ். அந்த பல்லுவோட பிளவுஸோட இந்த அளவுக்கு ஒரு ரேரான சாரீஸை வியர் பண்ணா எவ்வளவு அழகா இருக்கும்னு பாருங்க. ஒர்க்கிங் உமன்ஸ்லாம் அந்த மாதிரி ரகரகமா விதவிதமா வியர் பண்ணலாம். அந்த கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வியர் பண்ணீங்கன்னா அதோட அழகே வேற லெவல்ல இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பல்லு, பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், போச்சம்பள்ளி பேட்டர்ன், பல்லு, பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட், பிளவுஸ், பாடி, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். எந்த அளவுக்கு ஒரு கிராண்டான பல்லுன்னு பாருங்க. பாடி, பிளவுஸ். இந்த மாதிரி உங்களுக்கு ஓவரால் வியூவும் காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி வியர் பண்ணா எவ்வளவு அழகா இருக்கும் அப்படிங்கிற ஒரு லுக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோல பாக்குறப்பவே சாரியை நேரில் பாக்குற மாதிரியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு கிடைச்சிடும். பிளவுஸ், பாடி, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், போச்சம்பள்ளி பேட்டர்ன், பல்லு, பிளவுஸ். என்ன மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க. தேடி பிடிச்சி நம்ம இந்த கலர் ஷேட் தான் வேணும்னு பர்ச்சேஸ் கடை கடையாக சுற்றினா கூட இந்த கலர் காம்பினேஷன்ஸ் நம்ம கிடைக்காது. அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடுது. இப்போ உங்க கையில் உங்களுக்கு ஃபோனில் உங்க வீட்டில் இருந்தபடி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அது ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ். எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. இது ஒரு பிளாக் மாதிரியான கலர் ஷேட், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ், பாடி, பல்லு, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. இது பிளவுஸ், நல்ல ஒரு Pochampally pattern, contrast border, contrast blouse. இந்த போச்சம்பள்ளி பேட்டர்னாலே அந்த பார்டர்ல வந்து உங்களுக்கு கிளி மாதிரி, மயில் மாதிரி, யானை மாதிரியான உருவம் வந்துடும். நல்ல ஒரு contrast border, contrast blouse, body. நல்ல எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலர் ஷேடுன்னு பாருங்க. Contrast border, body, blouse, contrast border. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு கிளி மாதிரியான உருவம் கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட், நல்ல ஒரு ரேரான கலர் ஷேடும் கொடுங்க. இந்த மாதிரியான கலர் ஷேட்ஸ் நம்ம தேடி பிடிச்சி பர்ச்சேஸ் பண்ணாலும் நமக்கு கிடைக்காத கலர் ஷேட்ஸ். இதெல்லாம் பாருங்க. வேணுன்றவங்க இமீடியட்டா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பல்லு, பாடி. நீங்க மற்ற சாரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள கூட இந்த சாரீ சேல் ஆகிடும். அந்த மாதிரியான ஒரு colour shade, blouse, body. Video ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸ் தான் கொடுத்துருக்கோம். எல்லாமே செலக்டிவ் பீசஸ் தான் கொடுத்துருக்கோம். Blouse, body, contrast border, pallu, body, blouse. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. Code number 58. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஆர்கான்சா சாரீஸ்ங்க. ஆர்கான்சா சாரீஸ் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நம்ம லாஸ்ட் டைம் கூட நிறைய கலர்ஸ் வந்து உங்களுக்கு அதாவது ரிப்பீட்ஸ் இருந்த மாதிரி இருந்தது. இந்த தடவை ஒயிட் பேஸ்ல ஆர்கான்சானாலே நமக்கு ஒயிட் பேஸ்ல தான் வரும். பட் அதில் ஃப்ளாரல் பேட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய கலர் ஷேட்ஸ் கொடுத்துருக்கோம். எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி ஆர்கான்சா சாரீஸ்ங்க. இது பல்லு போர்ஷன், இது பாடி. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. ஆர்கான்சா சாரீஸை பொறுத்தளவு சிங்கிள் லேயர்ல இப்படி வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவில் டிரான்ஸ்பரண்டா இருக்க தான் செய்யும். இப்போ இதுவே நம்ம 2 லேயர்ல வைக்கிறோம். ஸோ துளி அளவு கூட டிரான்ஸ்பரண்டா இல்லை. ஸோ நீங்கள் ப்ளீட் எடுத்து வியர் பண்றப்போ உங்களுக்கு ஆக்வர்டா தெரியாது. பட் சிங்கிள் லேயர்ல வச்சிருக்கப்ப, அதாவது நீங்க இங்கிட்டு வச்சு அங்கிட்டு பார்த்தா தெரியுமா அப்படின்னா தெரியதான் செய்யும்.
Code number 59. ஆர்கன்ஸால இந்த மாதிரி மெஜாரிட்டி ஒயிட் பேஸ்ல தான் வரும். ஸோ இதெல்லாமே சாரீஸ்க்கு மட்டும் தான், உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்குமே நல்லா இருக்கும். நிறைய பேர் ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு ஸ்டிச் பண்ணி கவுன்லாம் ஸ்டிச் பண்ணிலாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தீங்க. நம்ம எப்போ போட்டாலும் உடனே சேல் ஆகிடக்கூடிய கலெக்ஷன். எப்போவுமே இந்த மாதிரி ஒயிட் பேஸ்ல ரோஸ் பேட்டர்ன்ஸ், பிங்க் கலர் இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ் தான் கிடைக்கும். இப்போ நான் உங்களுக்கு வெவ்வேறு கலர்ஸ் கொடுத்துருக்கேன். கலர் ஷேட்ஸ் உங்களுக்கு வேணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். இதில் ரன்னிங் பிளவுஸ் இருக்கும். இதில் உள்ள பிளவுஸே யூஸ் பண்ணிக்கிறதுனா நீங்கள் இதில் உள்ள பிளவுஸே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உள்ள வர அந்த கான்ட்ராஸ்ட் ஃப்ளாரல் பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் மேட்ச் பண்ணிக்கிட்டீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். இதே கலர் ஏதாவது டிசைனர் பிளவுஸ் வச்சிருக்கீங்க, அதோட மேட்ச் பண்ணி வியர் பண்றீங்க அப்படின்னா ஒரு அட்டகாசமான லுக் கொடுக்கும். இன்னும் கலர் ஷேட்ஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஜஸ்ட் 350 தாங்க. இப்போ இந்த மாதிரி அதாவது எந்த சாரியா இருந்தாலும் இந்த மாதிரி ஹார்ட் இன் ஷேப் வர்றது இப்போ ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஹார்ட் இன் ஷேப்ல இருக்கு. இதுல இந்த மாதிரி நல்ல ஒரு லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலயுமே இந்த மாதிரி பல்லு பக்கம் வரக்கூடியதெல்லாம் உங்களுக்கு நல்ல பெரிய பெரிய பேட்டர்ன்ஸ் இருக்கும். பாடிக்குள்ள சின்ன பேட்டர்ன்ஸ் இருக்கும். சிலர் நம்ம இப்படி போடுறப்ப மிஸ் பண்ணிடுறீங்க, அப்புறம் 4 நாள் கழிச்சு இல்லையா அப்படின்றீங்க. ஸோ அன்னன்னைக்கு போடுறத அன்னன்னைக்கு பாருங்க. இது பல்லு, பாடி பேட்டர்ன்ஸ் எல்லாமே எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. பல்லு, பாடி ஒன்று ஒன்று நல்ல ஒரு அழகான கலர் ஷேட்ஸுங்க. இதெல்லாம் பாருங்க, பாடிக்குள்ளேயும் ஃபாயில் பிரிண்ட்டும் இருக்கு, பிரிண்டட் பேட்டர்ன்ஸும் இருக்கு. இது பல்லு போர்ஷன், இது பாடி. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, நீங்க வியர் பண்ணீங்கன்னா எவ்வளோ அட்டகாசமா இருக்கும் அப்படின்னு. பல்லு, பாடி எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸுங்க. பல்லு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல்லு, பாடி இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு ரெயின்போ கலர்ல ஆர்கான்சா சாரி ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு. எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸுங்க. பல்லு, பாடி, இந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு பாருங்க. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள உள்ள ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும். இது பல்லு, பாடி எல்லாமே அட்டகாசமான கலெக்ஷன்ஸுங்க. வியர் பண்ணீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இது ப்ளூ கலர். இந்த ஒரே ஒரு பீஸ் மட்டும் ப்ளூ கலர்ல இருக்குன்னு நினைக்கிறேன். Code number 82. பல்லு, பாடி, பல்லு, பாடி நல்லா இந்த மாதிரி ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பல்லு, பாடி, பல்லு, பாடி எல்லாமே கலர் ஷேட்ஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. நல்ல ஒரு ஜரி பார்டரும் கொடுத்துருக்காங்க இதுல. நல்ல ஒரு பிளாக் கலர் saree. So இந்த மாதிரி மல்டிபிள் பீசஸும் நிறையா இருக்கும். ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னாலும் நீங்கள் அவைலபிள் லிஸ்ட்டை வச்சு இருக்கிறதுல எது வேணுமோ பார்த்துக்கலாம். இது பல்லு, பாடி. அடுத்ததாக பார்க்க போகிறது ஒரு சூப்பரான மெட்டீரியல், நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். உங்களுக்கு ஒர்க்கிங் உமன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். கலெக்ஷன்ஸ் ரொம்பவே ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸாக இருக்குது. இதோட ப்ரைஸ் எல்லாமே 270 தான்.
அடுத்ததாக பார்க்க போகிறது இந்த மாதிரி புது மெட்டீரியலுங்க. கோட் நம்பர் 90. இது ஒரு சாஃப்ட் பூனம்னு சொல்லிக்கலாம், ஒரு ஜார்ஜெட் பூனம்னு சொல்லிக்கலாம். அந்த மாதிரியான மெட்டீரியல்.
சாரீஸ்க்கும் சரி உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்கும் சரி ரொம்ப நல்லா இருக்கும். ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு 270. நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன் கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துருது. பாருங்க, இந்த மாதிரி மல்டி கலர்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்கு. அதாவது சாரிக்கா இருக்கட்டும் ட்ரெஸ் மெட்டீரியலுக்கா இருக்கட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரியான சாரீஸ்க்கு நீங்க எந்த ஒரு பிளவுஸுமே மேட்ச் பண்ணிக்கலாம். சில நம்ம இப்படி பிளவுஸை பத்தி பேசுறதுனால இதுல பிளவுஸ் இல்லையோ அப்படின்னு நினைக்கிறீங்க. இதுல பிளவுஸ் இல்லாமலாம் இல்லைங்க. நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாத்துலயுமே உங்களுக்கு 100க்கு 100% பிளவுஸ் இருக்கும். பாருங்க, நல்ல ஒரு மல்டி கலர்ல எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதுல வர்றது எல்லாமே உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் வருது. ரன்னிங் பிளவுஸே வியர் பண்ணிக்கிறதால நீங்க தாராளமா வியர் பண்ணிக்கலாம். பட் பொதுவா ஜாயிண்ட் சாரீஸ் பர்ச்சேஸ் பண்றவங்க அந்த ஒவ்வொரு சாரிக்கும் தனித்தனியா பிளவுஸ் ரெடி பண்ணிக்க மாட்டாங்க. 250க்கோ 300க்கோ ஒரு சாரியை வாங்கலாமா, நம்மள்ட்ட இருக்கிற ஏதோ ஒரு பிளவுஸ் அதுக்கு மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கிட்டோமா, ஒவ்வொரு நாளும் ரகரகமா விதவிதமா வியர் பண்ணணுமா அப்படிதான் பார்ப்பாங்க. பாந்தனி பேட்டர்ன், பாந்தனி பேட்டர்ன். ஸோ அப்படி ஆளுகளுக்கு இந்த மாதிரி மல்டி கலர் வர்றப்ப ஏதோ ஒரு பிளவுஸ் உங்ககிட்ட இதுக்கு மேட்சிங்கா இருக்கும். நீங்க அந்த பிளவுஸை போட்டுட்டு வந்த அன்னைக்கே நீங்க ஓரடிச்சு அட்டகாசமா வியர் பண்ணிட்டு போயிடலாம். பாந்தனி பேட்டர்ன் பாருங்க. ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு நீங்க 1 மீட்டர் பர்ச்சேஸ் பண்ணா கூட 150 ரூபாய் 200 ரூபாய் 1 மீட்டர். தனி பேட்டர்ன். நம்ம ஒரு 6+ மீட்டர் உள்ள சாரியவே ஜஸ்ட் 270க்கு கொடுத்துருக்கோம். பாந்தனி பேட்டர்ன். ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு mom and daughter set stitch பண்ற மாதிரி வேணும் அப்படின்றவங்களுக்குலாம் ஒரு பெட்டரான ஆப்ஷன். இந்த வியூல காமிக்கிறதுல கிட்டத்தட்ட நீங்க சாரியோட ஃபுல் வியூவுமே பார்த்துடுறீங்க. ஸோ எங்க கம்ப்ளைண்ட் இருக்கா என்ன ஏதுங்கிறது உங்களுக்கு அதிலே தெரிஞ்சுக்கும். வியர் பண்ணா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரியான லுக்கும் பார்த்துடுறீங்க. நேரில் பாக்குறப்ப கூட உங்களுக்கு இந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடா பார்க்க முடியாதுங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு பியூர் ஜார்ஜெட் மெட்டீரியல் இந்த மாதிரி மல்டி கலர்ல உங்களுக்கு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு சாஃப்டா இருக்கும் இந்த சாரீலாம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலம்காரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பாந்தனி பேட்டர்ன். ஒரே வீடியோலயே நம்ம இவ்வளவு மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்கோம். பாந்தனி பேட்டர்ன் மெட்டீரியலுக்கு ஒரு பீஸ் நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணலாம் உங்க ஓன் யூஸ்க்காக இருந்தாலும். சேல்ஸுக்கு பர்ச்சேஸ் பண்றவங்களாம் எவ்வளவு பீசஸ் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். உங்களுக்கு வியர் பண்றதுக்கு டே ஃபுல்லா வியர் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பல்லு, பாடி உங்க அதாவது ரெகுலர் வியருக்கா இருக்கட்டும் ஆஃபீஸ் வியருக்கா இருக்கட்டும். இது பிளவுஸ். நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். பொட்டேக் மாதிரி வச்சிருக்கவங்க இந்த மாதிரியான சாரீஸ் நீங்க ட்ரெஸ் மெட்டீரியல் கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். பாந்தனி பேட்டர்ன். இந்த மாதிரி செலக்டடா பர்டிகுலர் பீசஸை நீங்க பர்ச்சேஸ் பண்ணி ஸ்டாக் பண்ணி வச்சுட்டு மீட்டர் கணக்குல கூட நீங்க உங்க கஸ்டமருக்கு சேல் பண்ணலாம். பாந்தனி பேட்டர்ன், நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். சேல் பண்றதை விட அந்த மாதிரி ட்ரெஸ் மெட்டீரியல் ஸ்டிச் பண்ண சேல் பண்றப்ப நீங்க நல்ல ஒரு மார்ஜின் பார்க்க முடியும். பாந்தனி பேட்டர்ன். இப்போ 270க்கு வாங்கி இங்கே சாரியா ஒரு 350க்கோ 400க்கோ சேல் பண்ற இடத்துல ரன்னிங் மெட்டீரியல் அப்படின்னா மெட்டீரியல் ஒரு மீட்டரே நீங்க 150 ரூபாய்க்கு சேல் பண்ணாலே 6 மீட்டர்ன்றது 600 ரூபாய் ஆச்சு. 100 ரூபாய்க்கு சேல் பண்ணாலே 600 ரூபாய் ஆச்சு. 150 ரூபாய் வரைக்கும் நீங்க சேல் பண்ண முடியும். அப்படி ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு பர்ச்சேஸ் பண்றவங்க என்ன ரேட்னாலும் பர்ச்சேஸ் பண்ண தான் செய்வாங்க. அவங்களுக்கு அந்த டயத்துக்கு அந்த கலர் ஷேட் தேவைப்படுது, அந்த பேட்டர்ன் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல பாருங்க, அவங்களுக்கு சாரி அப்படிங்கிற மாதிரியே தோணாது. ஸோ ட்ரெஸ் மெட்டீரியலுக்குன்னே நீங்க மெட்டீரியல் எடுத்து வச்சிருக்க மாதிரி தான் அவங்களுக்கு தோணும். ஸோ இதில் ஒரு லைனிங் கொடுத்து நீங்க ஸ்டிச் பண்ணி நல்லா ஒரு அதில் ஸ்டிச்சிங்லேயே ஒரு ப்ராஃபிட் பார்த்துருவீங்க, மெட்டீரியல் சேல் பண்றதுலையுமே ஒரு ப்ராஃபிட் பார்த்துருவீங்க. டெய்லருக்கு ஒரு பெட்டரான ஆப்ஷனா இருக்கும். நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன்.
எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துலேயுமே ப்ளவுஸுமே உங்களுக்கு ரன்னிங்கில் இருக்கும். எல்லாமே 6+ மீட்டர்ஸ் இருக்கும். நம்மளே உங்களுக்காக பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணி தான் வீடியோவில் போடுறோம். ட்ரெஸ் மெட்டீரியலுக்குன்னு சொல்கிறாங்களே, அப்போ சாரிக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு நினைக்க வேணாம். சாரிக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். இதில் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த ஃபாயில் பிரிண்ட் மாதிரியான மாவு பிரிண்ட் பிரிண்டட் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது மாவு பிரிண்ட். ஸோ ஃபாயில் பிரிண்ட்னு சொல்றது போகாது. இப்போ இதில் உள்ளது நான் சொல்றதே மாவு பிரிண்ட்னு சொல்றேன் இல்லையா, இந்த மாவு பிரிண்ட்ன்றது உங்களுக்கு போக தான் செய்யும். பரவாயில்லன்றவங்க இதை புக் பண்ணுங்க. இதை யூஸ் பண்ணிருக்கிறது கிளிட்டர்ஸ். கிளிட்டர்ஸ்ன்றதும் போக தான் செய்யணும். யூஸ்வலாக ஃபாயில் பிரிண்ட்னு சொல்றது தான் உங்களுக்கு போகாது. இந்த கிளிட்டர்னு சொல்றதுமே உங்களுக்கு இப்போ இந்த சாரீஸ்லாம் ஒரு 30 வருஷம் கொஞ்சம் கொஞ்சமாக போக தான் செய்யும். அது ஒரு பாந்தனி பேட்டர்ன். எந்த ஒரு சாரியா இருந்தாலும் அதுக்கான ஒரு ஜென்யூனான ரிவ்யூ கொடுத்து தான் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு சாரியை எப்படியோ சொல்லி சேல் பண்ணா போதும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது இல்லை. இது பிளவுஸ் வியர் பண்ணா அட்டகாசமா இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே. அதே பார்க்கறதுக்கு சிம்பிளான பேட்டர்ன்ஸ் கூட வியர் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு எலிகண்ட் லுக் கொடுக்கும். இதெல்லாம் கிளிட்டர்ஸ் ஒரு சில வாஷ்ல போக தான் செய்யும். பட் போனாலுமே அந்த கலர் ஷேடுமே நல்லா இருக்கு. அந்த ஒரு டயத்துக்கோ அந்த ஒரு 4 தடவைக்கோ 10 தடவைக்கோ நல்ல ஒரு பெட்டரான லுக் கொடுக்கும். ஸோ அதுக்கு ஓகேன்றவங்க இந்த சாரீஸை பர்ச்சேஸ் பண்ண போறாங்க. நமக்கு தேவை எல்லா சாரியும் எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ணிடணும், யார்கிட்டயோ சேல் பண்ணிட்டு போயிடணும் அப்படிங்கிறது இல்லை. அந்த சாரி எப்படி அப்படிங்கிற ஒரு கிளியரான ஜென்யூனான ரிவ்யூ கொடுக்குறோம். பாந்தனி பேட்டர்ன் கிளிட்டர் ஒரு 10 தடவையில போகும்னு சொல்றோமா, அந்த போகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அதை ஸ்கிப் பண்ணிட போறாங்க. பரவாயில்ல, எனக்கு சாரி பெட்டரா இருக்கு, அந்த 10 தடவைக்கு எனக்கு ஒரு நல்ல லுக் கொடுத்துரும், நான் வியர் பண்ண போறதே ஒரு சாரி ஒரு 10 தடவை தான் அப்படிங்கிறவங்க இதை பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அந்த ப்ராடக்ட் யார் கைக்கு போனா யார் சாட்டிஸ்ஃபை ஆவாங்களோ, யார் சந்தோஷப்படுவாங்களோ, அது யார் கையில போகணுமோ அவங்க கைக்கு அது போகணும். அவ்வளவுதான் பேட்டர்ன். எதையோ சொல்லி யார் கையிலயோ போய் அவங்களுக்கு அது சங்கடமாகி அவங்க ஏதோ சொல்லி அது நமக்கும் சங்கடமாகிறதுக்கு ஒரு கிளியரான ஜென்யூனான ரிவ்யூ கொடுத்துருவோம் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு சாரிக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மெட்டீரியலை பத்தி அந்தந்த சாரியை பத்தி ஒரு கிளியரான ஜென்யூனான ரிவ்யூ நம்ம சேனல்ல எப்பவுமே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதெல்லாம் பாருங்க, சாரிக்கா இருக்கட்டும் ட்ரெஸ் மெட்டீரியலுக்கா இருக்கட்டும் ரொம்ப அழகா இருக்கும். இப்போ ஒரு சாரி 6 மீட்டர் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அதாவது ட்ரெஸ்ஸும் ஸ்டிச் பண்ணி ஒரு ஷால் மாதிரி ரெடி பண்ணிக்கணும்னாலும் சரி, இல்லை மாம் அண்ட் டாட்டருக்கு ஒரே மாதிரி ஸ்டிச் பண்ணாலும் சரி ரொம்ப பெட்டரா இருக்கும். வெளியில ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு மெட்டீரியல் எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு 3.5 மீட்டர் 4 மீட்டர் அவ்வளோதான் மெட்டீரியல் எடுத்து கொடுப்பீங்க. கலர் ஷேட் எல்லாமே எவ்வளோ பெட்டரா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரியான சைஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ணதே அதுக்கு தான் இந்த மெட்டீரியல். பாந்தனி பேட்டர்ன் எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட்குற சாரி அவைலபிள் இல்லைனாலும் அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணுமோ பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Code number 159. So ஒரே வீடியோவில் எவ்வளவு சாரீஸ் போட்டிருக்கோன்னு பாருங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாந்தனி பேட்டர்ன். இவ்வளவு சாரீஸ்ல பார்த்து உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் பர்டிகுலராக செலக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ண போறீங்க. நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்னுங்க, அதுவும் மல்டி கலர்ல. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸ். அது மல்டி கலர் சாரீஸ் எல்லாமே வந்தது நீங்கள் அன்னைக்கே வியர் பண்ணிடலாம். கிட்ட இருக்க ஏதோ ஒரு பிளவுஸ் அதுக்கேற்ற மாதிரி மேட்ச் பண்ணிட்டு ஓரம் மட்டும் அடிச்சுட்டு வியர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஜாயின் பண்ணுறது ஃப்ளீட்ஸஸ் ஜாயின் பண்ணியிருக்கோம். அப்புறம் உங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தான் ஸ்டிச் பண்ணணும். அதனால நம்ம ஓரம் ஸ்டிச் பண்ணாமல் கொடுத்துருக்கோம். Contrast border, body, code number 169. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you.